இயேசுவின் இரத்தம் ஜெயம். இன்று நம் அன்னையாம் திருச்சபையானது திருச்சிலுவையின் மகிமை விழாவினை சிறப்பிக்கின்றது. இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மிக சிறந்த மறை போதகரும் பேராயருமான புல்டன் ஷீன் ஒருமுறை குறிப்பிட்ட வார்த்தைகள்: நான் பல்வேறு நூல்களை எழுதியிருக்கின்றேன். அவையெல்லாம் ஏதோ ஒரு கேள்விக்கு பதில் சொல்வதாக இருக்கும். ஆனால் நான் எழுதிய இயேசுவின் வாழ்க்கை வரலாறு என்ற புத்தகம் சிலுவையின் மீது அறையப்பட்ட இயேசுவின் பேரன்பை, அவர் இந்த மண்ணுலகின் மீது கொண்டிருந்த இரக்கத்தை உணர்ந்து கொள்வதாகவே எழுதப்பட்டது. சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த கிறிஸ்துவின் பேரன்பை விளக்கி சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. முன்னூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் நாள் ரோமையை ஆண்டு வந்த கொன்ஸ்டான்டின் என்ற மன்னன் மாஜென்சியஸ் என்ற மன்னனோடு போர் தொடுக்க சென்றான். அவ்வாறு அவன் எதிரி நாட்டு படையோடு போர் தொடுக்க செல்லும் போது சிலுவை பொறித்த கொடிகளை ஏந்தி சென்றான். இதனால் அவன் அந்த போரில் வெற்றி பெற்றான். அதன் நிமித்தமாக கிறிஸ்தவ மதத்தை அரசாங்க மதமாக அறிவித்தான். இது நடந்து பதிமூன்றாம் ஆண்டுகள் கழிந்து கொன்ஸ்டான்டின் மன்னனின் தாயார் தூய ஹெலனா என்பவர் எருசலேம் நகருக்கு புனித பயணம் மேற்கொண்டார். அவர் கல்வாரி மலைக்கு சென்று அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்ட போது அங்கே மூன்று சிலுவைகள் இருப்பதை கண்டார். இந்த மூன்று சிலுவைகளில் எது இயேசு கிறிஸ்து அறையப்பட்ட சிலுவை என்ற குழப்பம் ஏற்பட்டது. எனவே அவர் ஒரு கைசூம்பிய மனிதனை அழைத்து அந்த மூன்று சிலுவைகளையும் தொடுமாறு சொன்னார். உடனே அம்மனிதன் மூன்று சிலுவைகளையும் தொட்டபோது அதிலிருந்த ஒரு சிலுவையில் இருந்து ஆற்றல் வெளிப்பட அம்மனிதருடைய கை குணமடைந்தது. இதை பார்த்த தூய ஹெலனா அந்த சிலுவையை ரோமை நகருக்கு தூக்கி கொண்டு வந்து ஆலயம் ஒன்றை கட்டி எழுப்பி அதில் திருச்சிலுவை வைத்தார். அவர் திருச்சிலுவையை ரோமையில் உள்ள ஆலயத்தில் நிறுவிய நாள் முன்னூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் நாள். அன்றிலிருந்து திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாள் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் பிறகு அறுநூற்றி பதினான்காம் ஆண்டு பெர்சிய மன்னன் சொஸ்ரோஸ் என்பவன் ரோமை நகரின் மீது படையெடுத்து சென்று திருச்சிலுவையை தூக்கி சென்றான். இதை கேள்விப்பட்ட ஹெரக்சியூஸ் என்ற மன்னன் அறுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு பெர்சியா நாட்டின் மீது படையெடுத்து சென்று திருச்சிலுவையை மீட்டு கொண்டு வந்தான். திருச்சிலுவையை மீட்டு கொண்டு வரும்போது அதனை ஆடம்பரமாக அலங்கரித்து தூக்கி பார்த்தான். அவனால் ஒரு அடி கூட நகர்த்த முடியவில்லை. அப்போது அங்கிருந்த ஆயரி, இயேசு சுமந்து வந்த சிலுவை எளிமையின் அடையாளம், அதனை நீ ஆடம்பரமாக தூக்கி பார்த்தால் எப்படி நகரும் என்று சொன்னார். இதை கேட்ட அரசன் தாழ்ச்சியோடு திருச்சிலுவையை தூக்கினான். இப்போது திருச்சிலுவை எளிதாக நகர்ந்தது. பின்னர் அவன் திருச்சிலுவையை ரோமை நகரில் உள்ள ஆலயத்தில் போய் நிறுவினான். இப்படியாக திருச்சிலுவைக்கு வணக்கம் செலுத்தும் வழக்கம் திருச்சபை முழுவதும் படிப்படியாக வளர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை இவ்விழா திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாள் என்றே கொண்டாடப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்கு பிறகு இவ்விழா திருச்சிலுவையின் மகிமை விழா என்ற பெயரில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அவமானத்திற்கு உரிய சிலுவை மரணம் அல்லது சிலுவை சாவு என்பது நாட்டை காட்டி கொடுத்தவர்களுக்கும் துரோகிகளுக்கும் தான் கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட கொடிய தண்டனை முறை தொடக்கத்தில் பொனிசியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. அதன் பிறகுதான் ரோமியர்கள் அவர்களிடமிருந்து இப்படிப்பட்ட தண்டனை முறையை எடுத்துக்கொண்டு தங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களுக்கு கொடுத்தார்கள். இயேசு ஒரு பாவமும் அறியாதவர், ஒரு குற்றமும் செய்யாதவர். அப்படிப்பட்டவருக்கு சிலுவை சாவு தண்டனையாக கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அவர் அவமானமாக கருதப்பட்ட சிலுவையை தன்னுடைய மரணத்தினால் வெற்றியின் சின்னமாக மாற்றுகின்றார். ஆகவே சிலுவை என்பது அவமானத்தின் சின்னம் கிடையாது, மாறாக அது வெற்றியின் சின்னம் சின்னம் என்பதை இயேசு தன்னுடைய மரணத்தினால் நிரூபிக்கின்றார். எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்பாக சிலுவை அடையாளம் போட்டு தொடங்குகின்ற நாம் அதற்கு எவ்வளவு மதிப்பு இருக்கின்றது, அதற்கு நாம் எப்படி மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை சிந்தித்து பார்ப்போம். திருச்சிலுவையின் மகிமை விழாவை கொண்டாடும் நாம் இவ்விழா நமக்கு உணர்த்தும் செய்தி என்ன என்று சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். தூய பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் கூறுவார், நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒரு ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாயிருந்த போதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம் மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஆம், நாம் பாவிகளாக இருந்தோம், கிறிஸ்து நமக்காக உயிர் கொடுக்கிறார் என்றால் அது உண்மையிலேயே கடவுள் கிறிஸ்து நம் மீது கொண்ட அன்பை வெளிக்காட்டுவதாகவே இருக்கின்றது. ஆகையால் ஒவ்வொரு முறையும் நாம் சிலுவையை உற்று பார்க்கின்ற போது கடவுள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் மீது கொண்ட அளவு கடந்த அன்பினை ஆழமாக உணர்ந்து கொள்ள வேண்டும்.
திருத்தந்தை பெரிய சிங்கராயர் திருச்சிலுவையின் நன்மைகளின் ஊற்று என்று குறிப்பிடுகின்றார். அது முற்றிலும் உண்மை. எப்படி என்றால், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விற்கான எல்லா நலன்களையும் திருச்சிலுவையிடமிருந்து பெறுகின்றோம். ஒரு சமயம் புண்ணிய வாழ்வு வாழ்ந்து வந்த குருவானவர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் அவர் நடு தீர்ப்புக்காக கடவுளின் அரியணை முன்பாக நிறுத்தப்பட்டார். ஒரு பக்கம் சாத்தான் நின்று கொண்டு அவர் மண்ணுலகத்தில் வாழ்ந்தபோது செய்த தவறுகளாக ஒவ்வொன்றாக பட்டியலிட்டது. எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த குருவானவர், எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாய், ஆனால் இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் விட்டுவிட்டாய் என்றார். அது என்ன என்று கேட்டது சாத்தான். அதற்கு குருவானவர், இயேசு சிலுவையில் சிந்திய தன்னுடைய விலை மதிக்க பெறாத இரத்தத்தினால் என்னுடைய பாவம் முழுவதையும் முற்றிலுமாக கழுவி போக்கிவிட்டார் என்றார். இதை கேட்ட சாத்தான் எதுவும் பேசாது அமைதியானது. ஆம் அன்பார்ந்தவர்களே, இயேசு சிலுவையில் சிந்திய இரத்தத்தினால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் முற்றிலுமாக கழுவி போக்கிவிட்டார். இப்போது நாம் மாசற்றவர்களாக இருக்கின்றோம். ஆகையால் நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் நன்மைகளை அதிகமாக பெற்றுக்கொள்கின்றோம் என புரிந்து கொள்ள வேண்டும். தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் கூறுவார், யூதர்கள் அரும் அடையாளங்கள் வேண்டும் என்று கேட்கின்றார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை நாடுகிறார்கள். ஆனால் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பறைசாற்றுகின்றோம். அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாகவும் இருக்கின்றது. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமும் இருக்கின்றார். சிலுவை நமக்கு மீட்பின் சின்னமாக, வெற்றியின் சின்னமாக விளங்குகின்றது என்பதை பவுலின் வார்த்தைகளிலிருந்து நாம் படித்து அறிகின்றோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் சிலுவையை எத்தகைய கண்ணோட்டத்தோடு பார்க்கின்றோம் என சிந்தித்து பார்க்க வேண்டும். சிலுவையை துன்பமாக பார்க்கின்றோமா, அல்லது துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு மீட்பை பெற்றுத்தந்த இயேசுவின் சிலுவையை வெற்றியின் சின்னமாக பார்க்கின்றோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். திருச்சிலுவை மரமிதோ, இதிலேதான் தொங்கியது உலகத்தின் இரட்சணியம் என்று புனித வெள்ளி என்று குருவானவர் சிலுவையை கையில் ஏந்தி பாடுவதை கேட்டிருப்போம். சிலுவையினாலே நமக்கு மீட்பு வந்தது, சிலுவையினாலேயே நமக்கு சிம்மாசனம் வந்தது என்பது அவ்வார்த்தைகள் கற்றுத்தரும் பாடம். ஆகவே திருச்சிலுவை மகிமை விழாவை கொண்டாடும் இன்று நாம் திருச்சிலுவைக்கு தகுந்த மரியாதை செலுத்துவோம். இயேசுவை போன்று நம்முடைய வாழ்வில் வரும் சிலுவைகளை துணிவோடு ஏற்றுக்கொள்வோம். இயேசுவின் வழியில் நடப்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். ஆமென்.